எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா. மகாபெரியவாளை பற்றி நிறையா போட்டிருக்கேன். வாராகியை பற்றி, மடப்புரம் காளியை பற்றி சொல்லவே வேண்டாம். ஏகப்பட்ட பதிவுகள் போட்டிருக்கேன். ஏன்னா உண்மையான தெய்வம், காக்கும் தெய்வம். அவ எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. நிறைய பேர் நான் சொன்னதை கேட்டு அவள் கோவிலுக்கு போயிருக்கான். கோவிலுக்கு போனவன் நிறைய பேருக்கு நல்லதும் நிறைய நடந்திருக்கு. ஏதாவது ஜென்ரலாகவே என்ன அப்படின்னா, பிரச்சனைகள் அப்படின்னு வந்தாலும் எனக்கு சனி தசை என்ன என்ன எந்த சனி படுத்துறதோ தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாள். குரு தசை, சனி தசை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சனி பிடிச்சிருக்கு அப்படின்னு ஏழு நாட்டு சனி, கன்ற சனி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லா சனி தோஷங்களும் தீர்வதற்கு மகாபெரிவா ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லியிருக்கார். அதை கார்த்தால எழுந்து குளிக்கக்கூட வேண்டாம், நீங்கள் பல்ல தேய்ச்சிட்டு கார்த்தால ஒரு 3 தடவை நீங்கள் சொன்னேன்னாக்க அந்த மாதிரி 11 நாள் நீங்கள் சொல்லுங்களேன், என்ன மாதிரி ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னாக்கா ஒரு ஒரு திசைகளுக்கும் நமக்கு ஒரு ஒரு இது இருக்குது இல்லையா? எனக்கு இப்போது சனி தசை நடக்கிறது அப்படிம்பா, குரு பார்வை எனக்கு இல்லைம்பா, சனி பெயர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கலகம் பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்தந்த திசைக்கு ஏற்ற மாதிரி நன்மை தீமைகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல், பிரச்சனைகளே இல்லாமல் யாருமே உலகத்தில் இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவள் வந்துட்டு அவ தெய்வமாக தான் இருக்கணும். அந்த கண்டிப்பாக மனுஷாலால் அந்த மாதிரி ஆகவே ஆகாது இல்லையா? ஸோ எந்த ஒரு சனி திசையாக இருந்தாலும், கன்ற சனியோ இல்லை ஏழாம் நாட்டு சனியோ, எந்த சனியாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில் அது மாறும். ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்துட்டு ஜென்ரலாகவே நம்ம என்ன சொன்னாலும், மாமி எனக்கு பிரச்சனையில் இருக்கேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற நிலமையில நிறைய பேர் இருக்கா. ஏன்னா ரொம்ப பிரச்சனைகள், மனசு அப்படியே வெறுத்து போய் தாங்க முடியாத அளவுல எல்லாம் கஷ்டப்படுறவ நிறைய பேர் இருக்கா. ஏழரை நாட்டு சனி வந்து படுத்திட்டுனாக்கா கடைசியில் அது போகும்போது கண்டிப்பாக நல்லது பண்ணிட்டு தான் போகும் அப்படின்னு ஜென்ரலாக எல்லாருமே சொல்லுவாள். அதுவும் கூட உண்மைதான். ஏன்னா ஒரு 8 7 6 வருஷம் ஆறுது, 7 வருஷம் ஆறுது சனி போனோமா, போன வருஷமெல்லாம் சனி தசையில் முடியாமல் கடந்தான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அந்த ஏழரை நாட்டு சனி போய் போகும்பொழுது கண்டிப்பான உயிரை மட்டும் எடுக்காதும்பா, மற்ற எல்லா பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஏழரை நாட்டு சனி உயிரை மட்டும் எடுக்காது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா போகும்போது ஒரு நல்லது பண்ணிட்டு போகும், அவன் நன்னா இருக்கணுமே அதுக்கப்புறம். அந்த மாதிரி ஒரு காரியம் கண்டிப்பான முறையில் ஏழரை நாட்டு சனியில் பண்ணுவான். ஸோ அதனால் சனி பகவானை நன்னா நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மகாபெரியவா அருளிய ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தை டெய்லி காத்தால எழுந்த உடனே பல்ல தேய்ச்சிட்டு குளிக்கணும் அப்படின்னு கூடி அவசியம் இல்லை. நீங்கள் இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் 11 முறையோ இல்லை 9 முறை மூன்று முறை சொன்னாலே போரும். ஒன்பது முறை சொன்னால் ரொம்ப நல்லது. 11 முறை சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. மாமி, என்னால் மூணு தடவை தான் சொல்ல முடியும், தாராளமாக சொல்லுங்க. மாமி, நான் அஞ்சு தடவை சொல்லுவேன், நன்னா சொல்லுங்க. மாமி, ஏழு தடவை சொல்லுவேன், சந்தோஷமாக சொல்லிக்கலாம். மாமி, நான் ஒம்பது தடவை சொல்லுவேன், ஆனால் ஒத்தப்படையாக தான் இருக்கணும். 3, 5, 7, 9, 11, 11 முறை காலங்கார்த்தால சொன்னேன்னாக்கா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி 11 நாள் நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் அதை 11 நாளைக்கு சொல்லுங்க போகிறோம். மூணு தடவை சொன்னாலும் 11 நாள், அந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்க. இதோ அந்த ஸ்லோகம். ஓம் கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்திய நளஸ்ய ரிதுபர்ணம் ராஜஸ்ரீ கீர்த்தனம் கலிநாசனம். ஓம் கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்திய நளஸ்ய ரிதுபர்ணம் ராஜஸ்ரீ கீர்த்தனம் கலிநாசனம். இதை நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ 11 நாளைக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் தெரியும்.